வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது வந்து வேறு ஒன்றும் இல்லைங்க, எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு தான். நான் வந்து திருப்பத்தூர்லேருந்து நான் கத்திரிக்காயெல்லாம் வாங்கிட்டு வந்தது தனியாக உங்களுக்கு ஷார்ட்ஸில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அங்கே வந்து கத்திரிக்காய் வந்து ரொம்பவே சீப்பாக இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக நல்லா இருந்துச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா இதில் கிலோவே எல்லாம் இருபது ரூபாய்க்கு தான் கத்திரிக்காய் கொடுத்தாங்க. நான் ஒரு மூணு நாலு விதமாக கத்திரிக்காய் வந்து வாங்கிட்டு வந்தேன். அதில் வந்து இந்த கத்திரிக்காயில் வந்து நான் இப்படி வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து வைக்கிறேங்க. என்னோடய ஸ்டைலில் நான் வந்து உங்களுக்கு வந்து வச்சு காட்டியிருக்கிறேன். கத்திரிக்காயை வந்து நல்லா நாலாக கீறி விட்டுக்கங்க. அப்புறம் வந்து சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தக்காளி எல்லாம் நான் வேணுங்கிற அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கடலெண்ணெயில் தான் செய்கிறேன். நீங்கள் வந்து நல்லெண்ணெயில் செய்கிற செய் செய்கிறவங்க விருப்பப்பட்டு செஞ்சுக்கோங்க. நாங்கள் வந்து எல்லாமே முக்கால்வாசி பார்த்திங்கன்னா கடலெண்ணெயில் தான் செய்வோம். அதனால் இப்போ வந்து கடலெண்ணெயை விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொஞ்சம் போல் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். அந்த சின்ன கப்பில் சின்ன வெங்காயம் வந்து குழம்பு வச்சோம்னா டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதோடவே பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு இஞ்சி, அப்புறம் வந்து ஒரு பத்து பல் பூண்டு, இதோட ரெண்டு தக்காளி எல்லாத்தையும் சேர்த்தி நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு கொஞ்சம் போல் கடைசியாக தேங்காய் சேர்த்து அதையும் நல்லா வந்து வதக்கிடலாங்க. எல்லாம் வந்து அந்த தேங்காவோட மணம் வந்து கொஞ்சம் வர்ற வரைக்கும் வதக்கணும். அப்போ தான் வந்து குழம்பு உங்களுக்கு நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதுக்குன்னு வந்து ரொம்ப கருக்கிடாதீங்க. கருக்குனிங்கன்னா குழம்பும் ஒரு மாதிரி கரிச்ச மாதிரி வாசடிக்கும். இதோட குழம்பு மிளகாத்தூள் வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இதோட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துட்டு நம்ம வந்து ஆற வச்சு நம்ம மிக்சியில் வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்படி குழம்பு வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் குழம்பு மிளகாத்தூள் இல்லாதவங்க ரெண்டு ஸ்பூன் தனி தனி மிளகாத்தூளுமே ரெண்டு ஸ்பூன் வந்து மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து நல்லா கடலெண்ணெய் விட்டுக்கோங்க. கடலெண்ணெய் விட்டோன்னா நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா இதோட சேர்த்திக்கோங்க. கத்திரிக்காய் காம்பை வந்து முழுசாக கட் பண்ண வேண்டாம், கொஞ்சோண்டு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கே ரொம்ப டேஸ்ட்டு. அது இல்லாமல் அந்த அந்த இதோடு சேர்த்து சாப்பிட்றப்ப தாங்க கத்திரிக்காயோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த கத்திரிக்காயை வதக்கிறப்பவே என்ன பண்ணுறோன்னா கொஞ்சம் போல் உப்பும் கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வந்து வதக்கிடலாங்க. ஏன்னா இப்படி வதக்கிறப்போ கொஞ்சம் போல் காரமும் கொஞ்சம் உப்பும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கத்திரிக்காயில் வந்து இறங்கியிருக்கும். சில நேரத்தில் நம்ம கத்திரிக்காய் வந்து செய்கிறப்போ உள்ளே வந்து அந்த மசாலாலாம் இறங்காமல் இருக்கும். நம்ம வந்து சுண்ட சுண்ட தான் அந்த மசாலா வந்து உள்ளே நல்லா இறங்கும். ஆனால் இப்படி நீங்கள் வதக்கி செய்கிறப்போ சூடாக சாப்பிட்றப்பவே அந்த கத்திரிக்காயில் வந்து காரம், உப்பு, புளிப்பு எல்லாம், ஏன்னா புளிப்பு ஃபஸ்ட்டு நல்லா இழுத்துறங்காட்டி மற்றது வந்து அது இதாகாது. அதனால் இப்படி வதக்கி செஞ்சு பாருங்கள். உண்மையாலுமே அதோட உப்பு காரம் எல்லாம் ஏறி நல்லா செமையாக இருக்குங்க கத்திரிக்காய் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு. இப்போ இந்த அளவுக்கு கத்திரிக்காயை வதக்கி எடுத்துட்டு அதே எண்ணெயில் வந்து இன்னும் கொஞ்சம் போல் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் போல் சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்திட்டு ஒரு பத்து பல் பூண்டு இதையெல்லாம் சேர்த்து எண்ணெயில் வதக்கிட்டுங்க. நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை வந்து இதோட சேர்த்து ஊற்றிடலாம். இதோட சேர்த்திட்டு உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு குவான்டிட்டி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நான் தண்ணி சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு ஒம்பது பேர்த்துக்குங்கிறங்காட்டி நான் இவ்வளோ குழம்பு வச்சுருக்கிறேன். இல்லை நாங்கள் வந்து ரெண்டு மூணு பேர் தான் இருக்கிறோம் அப்படின்னா மசாலா வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நான் வந்து இது ஒரு எட்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து குழம்பு வந்து வச்சுருக்கிறேங்க. இப்போ பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் எந்த அளவுக்கு சேர்த்துறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட் உங்களுக்கு நல்லாவே கொடுக்கும், நல்லா மணமும் இருக்குங்க. இப்போ வந்து நான் உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். கத்திரிக்காயில் கொஞ்சோண்டு போல் உப்பு போட்டிருக்கோம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு இப்போ ஒரு கொதி வர ஸ்டேஜில் வந்து நம்ம புளி கரைச்சி வச்சுக்கிறேன். நான் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு வந்து புளி வந்து தண்ணியில் ஊற போட்டு கரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிச்சு வர்றப்போ நம்ம கத்திரிக்காய் சேர்த்திடலாங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளான க எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புனா பிடிக்காத ஆளுங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அது இல்லாமல் எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரருக்கும் எங்கள் பொண்ணுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்பவே பிடிக்கும். இப்போ கத்திரிக்காய் சேர்த்தோன்னே எல்லாம் சேர்ந்து நல்லா கொதித்து பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் மேலே பிரிஞ்சு நிற்கிதுன்னு. இந்த ஸ்டேஜில் பச்சை கருவேப்பிலையை தூவி விட்டு நம்ம வந்து குழம்பு வந்து இறக்கிடலாங்க. இந்த கத்திரிக்காயில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.